ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அருமையான முருங்கைக்காய் உள்ளி தீயல் கேரளா ஸ்டைல் குழம்பு இது. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேங்காய் துருவினது நல்லா நம்ம சின்ன வெங்காயம் 4 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா செவக்க வறுத்தரலாம். தேங்காய் கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆன உடனே காஞ்ச மிளகா, முழு மல்லி அதையும் சேர்த்து நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்த விட்டுட்டே இருக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த வறுத்த மசாலாவை தேங்காவை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதே கடாயில் கடுகு போட்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருவோம் உப்பு போட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம முருங்கைக்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். முருங்கைக்காய் வெந்துருச்சு, புளி ஊற்றிடலாம். லைட்டாக ஒரு கொதி வரட்டும். புளி ஊற்றியாச்சு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சு அந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டுருவோம். குழம்பு நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான ஒரு அருமையான உள்ளி தீயல்.